இது புதுப்பேட்டை அருகாமையில் இருக்கக்கூடிய கூவம், கூவம் கரை தான் இது. வடக்கு கரை. அதை பீச்சில் ஏர் ஷோ நடக்குதுன்னு சொன்னாங்களே, அதுக்காக ஒரு பஸ்ஸில் ஏறி வந்தேன். பஸ்ஸு இது எக்மோர் வரைக்கும் வந்தது. அதுக்கப்புறம் நின்று போச்சு. கூட்ட நெரிசல், எல்லாரும் இறங்கி அவங்கவுங்க எப்படி போக முடியுமோ அப்படி எல்லாரும் போகிறாங்க. இப்போ மவுண்ட் ரோடு நெருங்கிக்கிட்டு இருக்கான். மவுண்ட் ரோடு போயிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து பீச்சுக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போகணும். அண்ணா ஸ்கொயர் போயிட்டு அண்ணா ஸ்கொயர் தான் போகணும். அங்கே அண்ணா ஸ்டாச்சு இருக்குது, அது ஜங்ஷன், அது அங்கேருந்து தான் போகணும். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வேறு வழி இல்லை. இது வந்ததுக்கு தான் இந்த பதிவு. ஓ, மவுண்ட் ரோடில் இருக்கக்கூடிய ஒரு மசூதி, பார்க்கக்கூடிய மசூதி. இந்த வழியிலலாம் நான் வந்ததே இல்லை. பஸ்ஸு இந்த வழியாக வராது. இன்றைக்கி வேறு வழி இல்லை, அதனால் இந்த வழியாக இன்றைக்கி வரும்படியாச்சு. ஏன்னா பதினோரு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் ஒரு ரெண்டு மணி நேரம் தான் அந்த ஏர் ஷோ. அதுக்குள்ளே போய் சேரணும். பார்க்கலாம், முயற்சி பண்ணலாம். நடந்து தான் வரேன். இப்போ இது வரைக்குமே வந்து ஒரு கிலோமீட்டர் நடந்திருப்பேன். மேற்கொண்டு நடந்து போகணும். டூ வீலரில் போகிறாங்க, ஆனால் யாரும் இடம் தர மாட்டேங்கிறாங்க, லிஃப்ட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால் அப்படியே நடந்தே போயிட்டுருக்கோம். நிறைய பேர் போகிறாங்க, பார்க்கலாம். ஏன்னா எல்லா இடமும் டிராஃபிக்கு, போகிறதுக்கு சரியான பாதைகள் இல்லை. எல்லா traffic jam, two wheeler, bus, car, auto என பலவிதமாக எல்லா வாகனங்களும் போகிறது. இதுக்கப்புறம் நடக்கிறதுக்கு கூட பாதை இருக்குமான்னு தெரியல. அவ்வளோதான், இதோடு நிறுத்தி.